அத்தை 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 அத்தை,
ஷோ. ஏய், எதுக்குடி இப்படி கத்துற?
காஃபி கொண்டு வந்த அத்தை உங்களுக்கு.
என்னமோ இந்த உலகத்துல நீ தான் காஃபியை கண்டுபிடிச்சியா என்ன?
எதுக்கு அத்தை இதுக்கு போய் இவ்வளோ கோவப்படுறீங்க?
ஏண்டி, உங்க வீட்ல மாட்டுப்பாலுக்கு பதிலா உனக்கு கழுத பாலதும் கொடுத்து வளர்த்தாங்களா என்ன?
வை?
எப்ப பாரு திருவிழா கடை ஸ்பீக்கர் மாதிரி அலறிக்கிட்டே கிடக்குறியே.
ஓஹோ, இனிமே மெல்லமா பேசுறேன் அத்தை.
மெல்லமா பேசுறேங்கிறதே எதுக்குடி இப்படி கத்திட்டு பேசுற?
பின்ன வேற எப்படி பேசுறது?
ஏய், மெதுவா பேசு பாப்போம்.
என்னத்த பேசணும்?
சவுண்ட குறை,
என்னத்த பேசணும்?
இன்னும் குறை.
என்னத்த பேசணும்?
ஆ, இப்படியே பேசு, இதான் நல்லது.
ஆ, இதுக்கு நான் பேசாம டெய்லி மௌனம் விரதம் இருந்துட்டு போயிடுவேனே.
தாராளமா இருடி. இந்த குடும்பத்துக்கு நல்லதோ இல்லையோ, என் காதுக்கு ரொம்ப நல்லது.
கல்யாணமாய் கூட்டிட்டு வந்து பொண்ணு மாதிரி பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன பாடப்படுத்திக்கிட்டு இருக்கான். முதல்ல இதை பத்தி மதன் கிட்ட பேசி ஒரு முடிவை கட்டிட வேண்டியதான்.
ஏய், என்ன நாங்க பேசிட்டு இருக்கேன், நீ என்ன கனவு கண்டுட்டு இருக்கியா?
இல்ல அத்தை, எப்படி மெல்லமா பேசுறதுன்னு ரிஹர்சல் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, ஆ, எங்க மெல்லமா பேசிட்டு மெல்லமா நடந்து போ பார்க்கலாம். போ, மெதுவா போ.
பேசிட்டே போகணுமா? போயிட்டு ஒரு நாள் கல்லை தூக்கி போடுறோம் தலையில.
ஆ ஆ, போ போ.
போதுமா? சரிடி கிழவி.
ஆ, என்னமோ சொல்லிட்டு போறா. ஷோ பா. முருகா, எல்லாரும்
வெற்றிவேல் முருகருக்கு அரோஹரா அரோஹரா.
சுச்சோ.
வெற்றிவேல் முருகருக்கு அரோஹரா அரோஹரா.
ம், ஆ,
இப்படி பேசினா எங்க இருந்து முருகர் காதுல விழுறது?
நல்ல புத்தியை கொடு.
கா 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 கா
ஏய்,
கா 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 கா. ஒரு காக்கா கூட வராது இப்படி கூப்பிட்டா.
காக்காய்க்கு சோறு வச்சிட்டீல்ல, இப்படி சோளக்காட்டு பொம்மை மாதிரி நின்னு எந்த காக்காயும் திங்காது, போ.
ஆ, ஓஹோ. ம்,
சும்மா ஏதாவது.
வச்ச சோறு உங்களுக்கு கிடையாது, காக்காக்கு. அடைச்சி வாங்க.
ம். ஆ, ஆ, அம்மா, ஐயோ, இடுப்பு போச்சே. அர்ச்சனா, ஐயோ, அம்மா, அர்ச்சனா, அர்ச்சனா, எங்க போனா தெரியலையே. போனாச்சு பண்ணி பாப்போம். ஐயோ, அம்மா, அர்ச்சனா, ஐயோ.
ஆ, என்ன வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு ஃபோன் பண்ணுது? ஹலோ அத்தை.
ஹலோ
அத்தை கேக்குதா?
அர்ச்சனா, கீழே விழுந்துட்டேன்டி, வேகமா தைலத்தை எடுத்துட்டு வாடி கீழே. ஹலோ, கேக்குதாடி?
நான் பேசுறது கேட்கலையா? எப்படி கேக்கும்?
அர்ச்சனா, வலி உயிர் போதுடி, சீக்கிரம் தைலத்தை கொண்டு வாடி.
என்னையாடி சத்தத்தை குறைக்க சொல்ற? இரு, நான் உனக்கு இன்னைக்கு பால் ஊத்துறேன்.
ஹலோ, என்ன அட்டன் பண்ணிட்டு அமைதியா இருக்கா?
பாவமா இருக்கே. சரி தைலத்தை கொண்டு போவோம்.
ஐயோ அம்மா, வலி உயிர் போதே. அர்ச்சனா, எங்கடி போய் தொலைஞ்ச? அம்மா
இங்கதான் அத்தை, ரூம்ல தான் இருந்தேன். என்ன விஷயம்?
ஏண்டி கீழே விழுந்துட்டேன், எவ்வளோ ஃபோன் அடிச்சேன், ஏண்டி பேசவே இல்லை?
அச்சோ, நான் போய் எப்படி பண்ணுவேனா அத்தை?
அம்மா
சத்தியமா நான் ஃபோன் அட்டன் பண்ணி பேசினேன், உங்களுக்கு தான் கேட்கல.
அம்மா, பேசுறது எப்படி கேட்காம இருக்கும்?
நீங்க தானே அத்தை பொறுமையா பேச சொன்னீங்க, அதான் நான் அமைதியா பேசினேன், உங்களுக்கு கேட்கல.
அதுக்குன்னு இவ்வளோ அமைதியா வாடி பேசுவ?
நீங்க தானே அத்தை உங்க காது வலிக்கும்னு சொல்றீங்க, அதான் அமைதியா பேசுறேன்.
ஐயோ கடவுளே, எனக்கு இடுப்பு வலி உசுறு போகுதுடி. அந்த தைலத்தை குர்றி. இந்த பாரு, என் காதை விட என் உசுறு ரொம்ப முக்கியம். இனிமே சத்தமாவே பேசுடி.
ஓகே அத்தை.
ஐயோ அம்மா, என் காதும் போச்சே, இப்படியா கத்துவா?
ஐயோ, all my costly products are missing. இவ எதையாவது எடுத்துட்டு போனோம். டேய் மதனு, பாத்ரூம்ல இருந்த என் ப்ராடக்ட்ஸ் பார்த்த இல்லையா? டேய், நீ வாங்கி கொடுத்த சோப்பு, ஷாம்பு, கண்டிஷனர்னு எல்லாத்தையும் காணும்டா. யாரோ ஆட்டையை போட்டிருக்காங்க. நீ வரும்போது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துரு.
போலீஸா?
எடுத்தவன் யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும்.
அச்சச்சச்ச.
இரு இரு, சைலன்சர் வந்துருச்சு, கால் பண்றேன். அத்தை அத்தை, பாத்ரூம்ல இருந்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே காணோம் அத்தை. சோப்பு, சீப்பு, ஷாம்பு எல்லாமே.
அதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறியா? எல்லாம் என் பாத்ரூம்ல தான் இருக்கு.
போலீஸ் கம்ப்ளைண்டா? ரூமுக்குள்ள நின்னு எல்லாத்தையும் ஒட்டி கேட்கறாளோ? அது எப்படி உங்க பாத்ரூம்குள்ள போச்சு?
என்னோட ஷாம்பு சோப்பெல்லாம் தீந்து போச்சுல, அதான் உன்னோடத எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணேன்.
என்னோட ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணீங்களா?
ஆ.
நீங்க போட்ட ஷாம்பு, சோப்பு, சீரம் இதெல்லாம் நான் யூஸ் பண்ணா எனக்கு அலர்ஜி, ரேஷஸ், தேம்பல்னு ஸ்கின் இஷ்யூஸ்லாம் நிறைய வந்துரும் அத்தை.
ஏய் நிறுத்து, என்ன என்ன நோயாளின்னு நினைச்சியா?
சச்சா, நான் அப்படிலாம் சொல்ல அத்தை.
சொல்லித்தான் பாரேன். இந்த பாரு, நாங்கெல்லாம் அந்த காலத்து ஆளுக, எங்க பழக்க வழக்கமே வேற. ஹெல்த்தியா சாப்பிட்டு ஆரோக்கியமா இருந்தவங்க. உங்களை மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்டு நோய்வாய்ப்பட்டவங்க இல்ல.
ஐயோ, நான் அப்படிலாம் சொல்ல அத்தை.
உனக்கு வேணும்னா ஷாம்பிள் சோப்பு வாங்கி குளி.
சாம்பிள் சோப்பா?
சும்மா. ஹலோ, கிரில் ஆர்டர் போட்டனே வந்துச்சா? இந்த வரேன் வரேன்.
சாம்பிள் சோப்பா? ஏன் ப்ராடக்ட்ஸ்லாம் இவ திருடி வச்சுக்கிட்டு? இதுக்கு ஒரு ஸ்கெட்சை போடணும். போடுறேன்.